நேர்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. தமிழ் ரசிகர்கள் தற்போது படங்களை தாண்டி சீரியல்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். தினமும் தொடர்களை பார்க்க மக்கள் அதிகம் ஆர்வம் காட்டுவதால் தொலைக்காட்சிகள் பல நிறைய சீரியல்களை களமிறக்கி வருகிறார்கள். அந்த வகையில் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்ற தொடர்களில் ஒன்றுதான் கார்த்திகை தீபம். ஜீ தமிழ் தொலைக்காட்சியின் தற்போதைய ஹிட் சீரியலாக உள்ளது. செம்பருத்தி தொடர் மூலம் பிரபலமான கார்த்திக் நாயகனாக நடிக்க ஆர்த்திகா என்பவர் நாயகியாக நடித்து வந்தார். இவருக்கென ரசிகர் பட்டாளமே உள்ளது. தற்போது கார்த்திகை தீபம் தொடர் முற்றிலும் மாறுபட்ட கிராமத்து கதைக்களத்தில் புதிய பரிமாணத்தில் தயாராகியுள்ள தகவல் வந்துள்ளது. இந்த புதிய கிராமத்து கதையில் கார்த்திக் நாயகனாக நடிக்கிறார். நாயகியாக வைஷ்ணவி என்பவர் நடிக்கிறாராம். பரணி எங்கே போறீங்க என்று கேட்க உன் அப்பனை பார்த்து நாலு வார்த்தை கேட்கணும் என்று சொல்ல பரணி தடுக்கிறாள். உடனே உன் அப்பனை அடிக்க மாட்டேன், ஆனால் நாலு வார்த்தை கேட்கலான்னா எனக்கு மனசு சரியாகவே இருக்காது, போய் நாலு வார்த்தை கேட்டுவிட்டு வருகிறேன் என்று கிளம்புகிறான். இதையடுத்து பரணி சவுந்தரபாண்டியக்கு போய் போன் செய்து, நீ என் மாமா வைகுண்டத்தை அவமானப்படுத்தலாம், ஆனால் என் புருஷனை அவமானப்படுத்த முடியாது, அவன் உன்னை தேடித்தான் வாராறு, ஜாக்கிரதை என்று சொல்லி எச்சரிக்கிறான். சவுந்தரபாண்டி கோவிலில் தீபாவளிக்காக இலவச வேட்டி சேலை கொடுத்து கொண்டிருக்க சண்முகம் அங்கு வந்து வரிசையில் நிற்கிறான். இதை பார்த்த சவுந்தரபாண்டி, என்னால உனக்கும் வேட்டி வேண்டுமா என்று கேட்க ஆமாம் என்று சொல்கிறான். உனக்கு வேட்டி மட்டுமில்ல, ஜட்டியும் நான் தாரன் தரணும். நான் நக்கலாக பேச எனக்கு வேட்டி வேணும் தான், ஆனால் அந்த வேட்டி வேணாம் என்று சொல்லி சவுந்தரபாண்டியின் வேட்டியை உருவி டவுசருடன் நிற்க வைக்கிறான். அடுத்து ஜட்டி தரன்னு சொன்னீங்களே, எடுத்துக்கவா என்று கேட்க அவமானப்பட்ட சவுந்தரபாண்டியன் கோபத்தோடு ரோட்டில் ஓட அனைவரும் வீடியோ எடுக்கிறார்கள். சனியன் சவுந்தரபாண்டி பின்னால் ஓடி, ஐயா ஓடாதீங்க, என் வேட்டியை கட்டிக்கோங்க என்று சொல்ல அதை காதில் வாங்கி கொள்ளாமல் சவுந்தரபாண்டி ஓடி வந்து ஒரு பைக்கின் மீது மோத அதில் சிவபாலன் இருக்கிறான். டவுசரோடு அப்பாவை பார்த்த அவன், என்ன உனக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சா, ஏன் என் மானத்தை இப்படி வாங்குற என்று கேட்க சவுந்தரபாண்டி, ஏலோ என்னை வீட்டில் விடுடா என்று சொல்ல சிவபாலன் அவரை பைக்கில் ஏற்றிக்கொண்டு வந்து வீட்டில் விடுகிறான். இவ்வாறாக கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.